நேற்று ஒரு வாழ்விருந்தது இங்கே, ஆற்றலுடன் நாம் இருந்தோம் அங்கே. நேற்று ஒரு வாழ்விருந்தது இங்கே, ஆற்றலுடன் நாம் இருந்தோம் இங்கே. தோற்று போகா வாழ்விருந்தது அன்று, தோற்று போகா வாழ்விருந்தது அன்றே. அந்த நிலை தோன்ற வழி எங்கே? அந்த வழி தோன்ற வழி எங்கே? எங்கே எங்கே?
நாம் சாதிக்க பிறந்தவர்கள்.
மானிடராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும்.
கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு த.
கல்வி எங்கள் சொத்து.
மரணத்தின் முகவரி போதை. அறிவியல் வளர்ச்சி எம்மை வளர்ப்பதற்கே.
சும்மா நிப்பாட்டுங்க. உதத்தான் என்னுடைய கதைச்சு கொண்டிருக்கிறீங்க.
அதுக்காக பார்த்து சொல்றீங்களோ?
இயலுமானவரை திருத்த முயற்சிப்போம்.
வெள்ளம் வரும் முன் அணை கட்ட வேண்டும், வெள்ளம் வரும் முன் அணை கட்ட வேண்டும். கண்கட்ட பின் சூரிய வணக்கம் எதற்கு? அணை கட்ட வேண்டும், கண்கட்ட பின் சூரிய வணக்கம் எதற்கு? வாழ வேண்டிய வயதுகளில் பலர் வாழ்வை முடிக்கின்றார், வாழ்வை முடிக்கின்றார்.
பேஸ்புக் காதல்ல நிலைமை.
விடிய முகத்தை கழுவுறியளோ இல்லையோ, திறக்கிறது ஃபேஸ்புக்.
மாலையில வாட்ஸ்அப்,
நைட்ல சேட்டிங்.
பேஸ்புக்ல வாரதெல்லாம் உண்மையோ?
என்ன சும்மாவே?
அப்ப நானும் ஒரு பேசு கோபம் பண்ண போறேன்.
உருப்பட்ட மாதிரி தான்.
ஹலோ ஹலோ, நான் ராதா பேசுகிறேன். ஹலோ, நான் ராதா பேசுகிறேன். என்ன எப்போ மறி பண்ண போறீங்கள்?
பேஸ்புக் காதல் ஒரு வருஷமா நடக்குது.
வீடியோ காலில் வாங்கோண்டாலும் வாரியல் இல்லை, ப்ரொஃபைல் பிக்சரில் சும்மா அந்த மாதிரி இருக்கிறீர்கள். காசு அனுப்பினா மட்டும் போதுமே.
காசு அனுப்பி அனுப்பி முடக்கிறான்.
வாரன் வாரன் என்றல்லோ சொன்னீங்கள். இந்த ஏப்ரல் புது வருஷத்துக்கு வந்துடுவீங்க தானே?
இங்க மாப்பிள்ளை வந்துட்டார். மாப்பிள்ளையோட கூட பிள்ளை நிக்குது.
ராதா, நான் தான் உங்கள் கணவன்.
ஐயோ ஐயோ, ஐம்பத்தஞ்சு வயது கிழவன் புதுதான் வீடியோ காலில் வாங்க வாங்கன்னு ஆள் ஒழிச்சு முகத்தை காட்ட இல்லை. என்ன ஏமாத்தி போட்டீங்களே.
பிள்ளை, இவதான் உங்கள் வருங்கால மம்மி.
ஒரு பிள்ளை வேற இருக்கா? ஐயோ, இப்படி ஏமாத்துவீங்களேன்னு நான் கனவிலேயே நிற்க இல்லை. இது தேவையா? இப்படிப்பட்ட ஃபேஸ்புக் காதல் தேவையா? எனக்கு உதவும் வேணும், இன்னமும் வேணும்.
இப்படி எத்தனையோ பிள்ளைகள் பேஸ்புக் காதலால தான் ஏமாறுதுகள். தீர விசாரித்து நேரில் சந்தித்துத்தான் வாழ்க்கை பற்றிய முடிவெடுக்க வேண்டும்.
முகநூலில் முடிவாகும் வாழ்வு அகமிங்கு நேசிப்பை மறந்து முகநூலில் முடிவாகும் வாழ்வு அகமிங்கு நேசிப்பை மறந்து. ஆ, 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 ஆ. கண்டதே கதி கொண்டதே கோல வாழ்வு.
வெளிநாட்டு காசொண்டு வந்து மனிதனை மனிதர் மதிக்குதுவலே இல்லை.
மச்சான் டேய், இது பைக் பூசேடா.
ஓ மச்சான், நேற்று தான் கனடால வந்து மாமா காசு அனுப்பிடுவோம் மச்சான். எப்படி இருக்கு புத்த புது பைக் மச்சான் வாங்கினான்.
சூப்பரா தானே இருக்கு. எனக்கு ஆசையா இருக்குடா, ஓடி பாக்கட்டேடா.
ஆசைதான் கூடி எடுத்து விழுத்தாமலோடு போன முறையும் விழுத்தின்னு சொல்லி போட்டேன்.
மச்சான் டேய், இது சரி வராடா.
உனக்கு சொன்னான் அப்போ காலு மட்டும் இல்ல, நீ ரங்கு வேறு முதல் ரவுண்ட் போட்டு ரொம்ப என்ன மச்சான்?
யானைக்கு சொர்க்கத்துல போன மாதிரி இருக்கா?
சொர்க்கத்துல இல்ல, நேர யமலோகம் தான்.
மச்சான் போலீஸ் மச்சான். மச்சான் ஹெல்மெட்டும் இல்ல, லைசன்ஸும் இல்ல மச்சான். என்ன மச்சான் பண்றது இப்ப?
வேனோட அடிபட்டு போனாங்க. இப்ப சைக்கிளும் சுக்கு நூறா போச்சு. இனி என்ன, இங்க ஆம்புலன்ஸும் பார சத்தம் கேட்கு.
வெளிநாட்டிலிருந்து உறவுகள் அனுப்புகின்ற காசை முதலாக பாவித்து படிப்போம் அல்லது சுயதொழில் முயற்சியில் ஈடுபடுவோம். எங்க பார்த்தாலும் பலாத்காரம்.
மச்சான் ஐபோன் ஒன்று வாங்கினா மச்சான், ஹை குவாலிட்டி மச்சான். லாஸ்டா வந்து ஒரு மாடல் இருக்கு தெரியுமா உனக்கு? அது எப்படி இருக்குன்னு பாத்தியோ?
சூப்பரா தாண்டா இருக்கு மச்சான். எவ்வளோக்குடா வாங்கினீ?
ஆறு லட்சம் மச்சான். எல்லாம் கை குவாலிட்டி, வீடியோ செம்மையா இருக்கு மச்சான்.
மச்சான் டேய், நீ ஃபோன் வச்சிருக்கிற சரி, இதுல எதுவும் வீடியோ வச்சிருக்கிறியா?
இப்ப தானே சொன்னான் வீடியோ இருக்குன்னு, திருப்ப கேக்குற பார் வீடியோ எப்படி இருக்குன்னு.
வீடியோவோட ஒன்றி போச்சு. நம்ம இந்த கிளவி வர உறுதி கண்ணுக்கு தெரியல.
மச்சான் டேய், வீடியோ பார்க்க பார்க்க உடம்பெல்லாம் ஏதோ செய்யுதுடா.
மச்சான் வீடியோ பார் மச்சான்.
என்னடா தம்பியவே, அட தம்பியவே, என்னடா அதுக்குள்ள பூந்து பூந்து பார்த்து கொண்டிருக்கிறிய?
மச்சான் மச்சான் வீடியோ பார் மச்சான். மச்சான் தூக்குறாங்க.
ஓ, மனிதம்
இந்த கிழவியை கற்பழிச்சு போட்டான், அட கொலையும் செய்து போட்டாங்க.
மனிதம் மனிதம் எங்கே போகிறது?
சமூக வலைத்தளங்கள் சமூகத்தை ஆக்க பயன்படுத்தவே தவிர அழிக்கவல்ல.
போய்விட்டது.
சமூக வலைத்தளங்களை கல்வி தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துவோம். சிறுவர் உரிமை எங்கு செல்கின்றது?
கட்டாயக்கல்
நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம். இன்னைக்கு கொஞ்சம் ஓட்டிக்கிற தூங்க வேணும் கொஞ்சம்.
குடிச்சு குடிச்சு இதெல்லாம் மெலிஞ்சு போச்சு. இந்த பிள்ளைகள் படிக்கணும் அக்கறை உறுதி இல்லையே.
அப்பா சத்தம் பண்ணாதேங்க, நான் படிக்க வேண்டும்.
பட்ட பிள்ளைக்கு என்னடி படிப்பு வேண்டி கிடக்கு படிப்பு. ஆ லைட் நிப்பாட்டு படுக்கிற
பாவம் ஜமுனா மெழுகுதிரிய கொளுத்தி போட்டு படிக்குது. ஆனா அந்த மனுஷன் வந்து இப்ப அதுக்கும் கத்த போகுதே.
என்ன ஜமுனா உள்ளுக்குள்ள லைட் எரியுது, நிப்பாட்டு போட்டு படு.
நாளைக்கு சோதனையப்பா, நான் படிக்க வேண்டும்.
சோதனையும் மின்னாங்கடி. நாளைக்கு வேலைக்கு போற சொல்லி போட்டேன்.
அப்பா அப்பா படிக்க வேண்டும், என்னை படிக்க விடுங்க.
பாவம் பதினாலு வயது சிறுமி வேலைக்கு போக தொடங்கிட்டது. முதலாளி மனுஷி அந்த பிள்ளைய போட்டு படாத பாடுபடுத்துது. அடி உத சித்திரவதை. இந்த பிள்ளைக்கு இது தேவையா? கற்க வேண்டிய காலத்துல கற்க விட்டார்களா பெற்றோர்?
கட்டாய கல்வி சொத்தாக தந்தேன், மட்டற்ற மகிழ்ச்சியில் மலர்ந்தோம் நன்றி. கட்டாய கல்வி சொத்தாக தந்தீர், மட்டற்ற மகிழ்ச்சியில் மலர்ந்தோம் நன்றி. ஆனாலும் நம்போல் தடுமாறும் சிறுவர் அவலத்தை இங்கே சொல்வோம் களீர். புத்தக பைகளை தோள்கள் தாங்க, இலவச புத்தக பைகளை தோள்கள் தாங்க, இதயமு பெற்றவரின் போதை விளைவாளுங்க. பைகளை தோள்கள் தாங்க, இதயமு பெற்றவரின் போதை விளைவாளுங்க. குடிபோதை அவலத்தால் எதிர்காலம் இழந்திடும் சிறுவர்க்கு புத்தகம் தருமா நன்மை. எதிர்காலம் இழந்திடும் சிறுவர்க்கு புத்தகம் தருமா நன்மை. இந்த சிறுவர்க்கு புத்தகம் தருமா நன்மை.
பதினெட்டு வயது வரை சிறுவர்களே இக்காலம் கட்டாய கல்வி, மீறுவோர் கைதாவர். சிறுவர் உரிமைகளை பாதுகாப்போம். எங்க பார்த்தாலும் ஒரே வாழ்வெட்டு.
மச்சான், நாங்கள் ஆம்பளை சிங்கங்கள் மச்சான். எங்களை பார்த்து எல்லாரும் பயப்படும் மச்சான் சொல்லி போட.
கஞ்சா அபின் எல்லாம் கடத்துற கூட்டம் முதுதான்.
மச்சான் சரியா செய்யணும் மச்சான், இல்லாட்டி அக்கா தொலைச்சிருவா சொல்லிட்டேன், பார்த்து நடந்துக்கோ.
நீ என்றா சொல்ற? கடத்தல் குழுண்ட தலைவியர் பொம்பளைய.
அக்காண்டா பின்ன ஆம்பளையே மச்சான்.
எல்லாரும் அந்த பாலடைஞ்ச வீட்டுக்குள்ள தான் தஞ்சம் ஊறுறது.
மச்சான் எடுத்துண்டா சாமான.
டேய் மச்சான், டேய் கொஞ்சம் வெயிட் பண்றா, இருட்டியும் போட்டுது. அங்க வா கேட்ட.
மச்சான் சொல்ற ஏன்டா கேட்க திறந்தது?
டேய் டேய் நான் திறக்கல, ஒருத்தர் திறந்துட்டு வந்துட்டான்டா.
மச்சான் ஆள் இல்ல மச்சான், போலீஸ் மச்சான். மச்சான் வாடா மச்சான் மச்சான்.
பிள்ளைய தேடி தகப்பன் தான் வந்தவர், ஆளை தெரியாம வெட்டி போட்டாங்க பாவம். இனி என்ன போய் ஜெயிலில் கம்பி எண்ணுங்கோ.
வாழ்க்கை நியாயமா? யோகி வாழும் வாழ்வை நியாயமா? வாழும் வாழ வைத்து வாழ்ந்து பார்த்து வாழும் வாழ்க்கை நியாயமா? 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 நியாயமா?
நாங்கள் போதைகளற்ற மனித நேயமுள்ள சமூகத்தையே விரும்புகின்றோம். கொலை, கொள்ளை, வாழ்வெட்டு, வன்முறைகள் இனிமேல் வேண்டாம். பிள்ளையின் பிழையை பிள்ளையின் பிழையை தாயின் பாசம் மறைக்கின்றது.
பிஞ்சு மனம் தன்னில் நல்ல சிந்தனைகள் சேரவில்லை. பிஞ்சு மனம் தன்னில் நல்ல சிந்தனைகள் சேரவில்லை. சேர்ந்துலாவும் சூழல் கூட நல்ல வழி கூறவில்லை. பெற்றவரை உற்றவரை பேணிடவே நினைப்புமில்லை. போதை சொன்ன பாதையில் போய் வாழ்வு தன்னை மாய்த்ததென்ன?
இப்பவும் இப்பவும் இந்த ரயில் ஓடுற சத்தம் என்ற காதுக்க கேட்டு கொண்டிருக்குது.
அம்மா அம்மா, ஏன் அம்மா அழுகிறீர்கள்?
என்ற பிள்ளை இப்ப நாலு நாள் எனக்கெல்லாம் அஞ்சு சேர்த்துட்டது. அவன் பொடிய கூட பார்க்க இல்லை. பட்டிக்க போட்டு அடைச்சு தந்த என்ன செய்ய?
ஏனம்மா தவறியே விழுந்தவர்?
இல்ல இல்ல, தவறு விட இல்ல, போத தலைக்கேறி போச்சு, போத தலைக்கேறி போச்சு பிள்ளை.
உங்களால திருத்த முடியாமல் போச்சு அம்மா.
முடிய இல்லை, முடிய இல்லை, முத்தி போச்சு. வீட்டிலேயே களவெடுக்க தொடங்கிட்டான் பிள்ளை. தண்டிச்சனா அவ்வளவுதான்.
அழாதேங்க அம்மா, அழாதேங்கோ,
பிள்ளைகளே, பெற்றோர்களுக்கு
நான் என்னண்டு அழாம இருப்பேன்? எனக்கு கொல்லி வைப்பான் என்றிருக்க நான் அவனுக்கு கொல்லி வச்சதா போச்சு.
அழாதேங்கம்மா, அழாதேங்கோ.
என்னண்டு நான் தாங்குவேன்? சாவுக்கு முதல் என்னோட போனில கதைச்சவன் பிள்ளை.
எங்கேடா போட்டு வாராய் என்று. அம்மா நான் போட்டு வாரேன் என்று சொன்னான். நான் எங்கேடா போட்டு வாராய் என்று கேட்டேன். அவன் என்ன தேடாதேங்கோ என்ன தேடாதேங்கோன்னு சொன்னான். அவ்வளவுதான் அவ்வளவுதான். ரயிலோடுற சத்தம் தான் இந்த காதுல விழுந்தது இல்லை காதுல விழுந்தது.
அழாதீங்கம்மா, அழாதீங்க.
பிள்ளைகளே, பெற்றோர்களை பற்றியும் சற்று சிந்தியுங்கள்.
இனிதொரு விதி செய்வோம், இனி நாம் இனிதொரு விதி செய்வோம். அழிவினை நிறுத்தி ஆக்கத்தை வளர்த்து, அழிவினை நிறுத்தி ஆக்கத்தை வளர்த்து, அகத்திலும் உணர்வினும் ஒழுக்கத்தை உணர்த்திட இனிதொரு விதி செய்வோம், இனி நாம் இனிதொரு விதி செய்வோம்.
இணையதள பயன்பாட்டை மேம்படுத்தி நல்லதொரு சமுதாயத்தை கட்டியெழுப்புவோம்.
எங்கட சமுதாயத்தை நாங்கள் உருவாக்குவோம்.
போதையற்ற சமூகத்தை உருவாக்குவோம்.
கைத்தொழிலை ஊக்குவிப்போம்.
சிறுவர் உரிமையை பாதுகாப்போம்.
அப்ப நாங்கள் சந்தோஷமான வாழ்வை வாழ்வோம் என்று சத்திய பிரமாணம் எடுத்துக் கொள்கின்றோம்.
சமூகத்தின் தேவைகள் நிறைவென கண்டிடவும், சமாதானத்தோடு சமுதாயம் மலர்ந்திடவும், தனிநபர் தரத்திலும் திறனிலும் உயர்ந்திடவும், தரணியில் மேன்மைகள் பிரஜைகள் நிறைந்திடவும். இனி நாம் இனிதொரு விதி செய்வோம், இனி நாம் இனிதொரு விதி செய்வோம், இனி நாம் இனிதொரு விதி செய்வோம்.